This video sponsored by School of Business Organisation Private Limited S B O.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
முதல் குட்டி வந்திருக்கு, பூஸ் குட்டி போட்டிருக்கான்.
பூஸோட முதல் குட்டி வந்துருச்சு.
தர்ஷினி அக்கா, ஹரீஷ் அண்ணா ஆசைப்பட்டீங்களா?
மௌரியனா சூரியனா
மௌரி அண்ணா, சூரிய அண்ணா முதல் குட்டி போட்டிருக்கா.
வித்யாக்கா வித்யாக்கா ஃபஸ்ட்டு குட்டி போட்டுட்டான் பூஸ் குட்டி.
வித்யா அக்கா எப்படி?
கைஸ், நம்மளோட நியூ ஃபேமிலி மெம்பர்ஸ் நாலு குட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. எப்படி இருக்காங்க? ஃபஸ்ட்டு குட்டி இந்த கருப்பு குட்டி, செகண்ட் குட்டி இந்த வெள்ளை குட்டி, தேர்டு குட்டி இந்த குட்டி, ஃபோர்த்து குட்டி தான் இந்த குட்டி. எப்படி இருக்காங்க இவங்க? எல்லாத்தையும் உட்காந்து இந்த ரோஸ் பாப்பா பார்த்துட்ருக்கான். இதுதான் நம்ம புது ஃபேமிலி, நியூ ஹோம்.
தர்ஷினி அக்கா, மௌரி சூரி, ஸ்ரீவிதி அக்கா, பூஸ் ஹரீஷ் அண்ணா, பூஸ் குட்டி மூணு குட்டி, நாலு குட்டி போட்டுட்டா.
ஹரிசனா நாலு குட்டி.
ஒரு குட்டி எனக்கு, இன்னொரு குட்டி உங்களுக்கு, இன்னொ இன்னொரு குட்டி மௌரி சூரிக்கு, இன்னொரு குட்டி ஹரீஷ் அண்ணனுக்கு. எப்படி இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.
என்ன பண்றேன்?
இன்னைக்கு
யார் பல்பு
Dharshini அக்கா குட்டி எங்க உட்கார்ந்திருக்கு பாருங்க.
கொஞ்சம் இது பண்ணி பாரு.
வெளிச்சம் மறைக்கும்.
சீக்கிரம்
AARADHANA, அறிவு கட்ட முட்டை, அறிவே இல்லை AARADHANA.
சீக்கிரம் சீக்கிரம் மௌரி சூரியப்பா,
அதை கொஞ்சம் க்ளோஸ் பண்றா, அப்படின்னா தானே அதோட முகம் தெரியும்.
தஸ்
தச்சையா சீக்கிரம் வா.
இது தூங்க தூங்க அப்படியே.
பார்த்துக்கோங்க, இவன் இவன் நாலாவது ஒருத்தன் இங்கே அக்கா தூங்கிட்டு இருக்கு, அதனால தான் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல.
என் பென்சில் எங்கடா வச்ச? என் பைத்தியக்காரா.
பாய். நாளைக்கு எடுத்து அத்தை நல்லா அனுப்பிச்சி விடுவாங்க.
ஏய் மௌரி.
ம் கருவை பாப்பா தூங்குது பாருங்க. அது அந்த சைடு போகக்கூடாது, அதனால் அவங்க அம்மா வந்து பிடிச்சி தடுத்துக்குது.
சண்டை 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 வரப்போகுது. இது எப்படா எப்படா நான் தான்டா நான் தான்டா டேய் நகுடா டேய் நகுடா. சண்டை போட்டுக்கிட்டே குடிக்குது பாருங்க. ஐயோ. ம் சண்டை சண்டை சண்டை.